ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வெல்கம் டு டிஎன் ஃபார் டெக் தமிழ் சேனல் போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள மாத சேமிப்பு திட்டமான ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீமில் எட்டு லட்சம் ரூபாய் நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா எவ்வளவு காலம் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணணுங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறேன் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் தகவல் தொடர்பு மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க அதில் ஒன்று தான் இந்த ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் சேமிக்க விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள இந்த ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம் இந்த ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட்டில் ஸ்கீமினுடைய அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டாக நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் டோட்டல் அமௌண்ட்டாக நீங்கள் எவ்வளவு டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை செயல்படுத்துறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுடைய பணம் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கே திருப்பி தருவாங்க யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே தனி நபராகவோ அதாவது சிங்கிள் அக்கௌண்ட்டாகவோ இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவோ இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதிகபட்சம் மூன்று நபர்கள் சேர்ந்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் குழந்தையினுடைய பெயர்லையும் இந்த ஸ்கீமில் அவர்களுடைய பெற்றோர் ஆஸ் அ கார்டியனாக ஓப்பன் பண்ணலாம் ஒரு நபர் இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை தன்னுடைய பேரில் எத்தனை அக்கௌண்ட் வேணுனாலும் ஓப்பன் பண்ணலாம் அதற்காக எந்த ஒரு லிமிட்டேஷனும் இல்லை ஸோ எந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் மல்டிபிள் அக்கௌண்ட்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டாக நூறு ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அதிகபட்சமாக நோ லிமிட் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா முதல் மாதம் இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அதே அமௌண்ட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டெபாசிட் பண்ணணும் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் மந்த்லி டெபாசிட் அமௌண்ட்டை அதிகப்படுத்தவோ இல்லை கம்மி பண்ணவோ முடியாது இந்த மந்த்லி டெபாசிட் அமௌண்ட்டை சரியான டேட்டில் நீங்கள் கட்டலை அப்படின்னா அதற்காக ஃபெனால்ட்டி சார்ஜஸ் பே பண்ணுறாங்க டெபாசிட் அமௌண்ட்டில் உள்ள ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய் நீங்கள் ஃபெனால்ட்டி சார்ஜஸாக பே பண்ணணும் நான்கு மாதம் தொடர்ச்சியாக இந்த அக்கௌண்ட்டில் எந்த விதமான அமௌண்ட்டையும் நீங்கள் டெபாசிட் பண்ணலை அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க டீஆக்டிவேட் பண்ண அக்கௌண்ட்டை அடுத்த இரண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் ரீஆக்டிவேட் பண்ணணும் இந்த ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீமினுடைய அளவாக ஐந்து வருடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ ஐந்து வருடமும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் ஐந்து வருடத்துக்கு அப்புறம் மொத்தமாக வித் இன்ட்ரெஸ்ட்டோட உங்களுக்கே திருப்பி தருவாங்க அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக சிக்ஸ் பாயிண்ட் செவன் பெர்சன்ட் வழங்குறாங்க இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இந்திய அரசு ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அமைப்பாங்க ஆனால் இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடமும் உங்களுக்கு வழங்குவாங்க இந்திய அரசு இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அமைத்தாலும் அது உங்களுடைய அக்கௌண்ட்டை எந்த விதத்துலையும் பாதிக்காது ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டை நீங்களாகவே கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் எக்ஸ்டென்ஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க ஸோ ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடம் போது இந்த ஸ்கீமை அடுத்த ஐந்து வருடத்துக்கு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம் அடுத்து ப்ரீமியச்சூர் வித்ட்ராவல் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஒரு வருடத்துக்கு அப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ப்ரீமியர்ச்சியூராக நீங்கள் வித்ராவல் பண்ணிக்கலாம் அடுத்து ப்ரீமியச்சூர் க்ளோஸர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மூன்று வருடத்துக்கு அப்புறம் இந்த அக்கௌண்டை ப்ரீமியர்ச்சியூராக நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம் ப்ரீமியூராக அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும் பட்சத்தில் நார்மலாக போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு வழங்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிப்படையில் தான் கேல்குலேட் பண்ணி உங்களுக்கான பணத்தை உங்களுக்கு திருப்பி தருவாங்க அடுத்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க ஸோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம் கூடவே நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட் இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ஆக்ட் அண்டர் செக்ஷன் எயிட்டி படி வரி விலக்க பெற முடியாது கூடவே மெச்சூரிட்டி அமௌண்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் எந்த விதமான டிடிஎஸும் கட் பண்ண மாட்டாங்க ஆனால் நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த அமௌண்ட்டை அங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும் அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்தில் மொத்தம் அறுபதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் வழங்குறாங்க ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் நீங்கள் பெறலாம் அதே ஒவ்வொரு மாதமும் மூன்றாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணிங்க அப்படின்னா ஐந்து வருடத்தில் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக முப்பத்தி நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் வழங்குறாங்க ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக இரண்டு லட்சத்தி பதினான்காயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் நீங்கள் பெறலாம் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஐந்து வருடத்தில் மூணு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் வழங்குறாங்க ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் நீங்கள் பெறலாம் ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணிங்க அப்படின்னா ஐந்து வருடத்தில் மொத்தம் ஆறு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் வழங்குறாங்க ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஏழு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் நீங்கள் பெறலாம் ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்தில் மொத்தம் ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் விளங்குகிறாங்க ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம் ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள ஆர்டி ஸ்கீமின் மூலமாக எட்டு லட்சம் ரூபாய் நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டாயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் நீங்கள் எட்டு லட்சம் ரூபாயை பெறலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்